ஹாய் காய்ஸ், டுடே என்ன ஸ்பெஷல்னு வந்து பார்த்தீங்கன்னாக்கா, வீட்டில் meen இருந்தால் கண்டிப்பாக இந்த recipe இப்படி கூட ட்ரை பண்ணலாமா? ஆமாங்க, இந்த மாதிரி கூட ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னாக்கா டேஸ்ட்டு செம்மையாக இருக்குங்க. நம்ம ஹோட்டலில் சாப்பிட்ற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். ஸோ அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நம்ம கவலை மீனை வச்சு தாங்க meen kulambu செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்த்துக்கலாங்களா? அடுப்பை ஆன் பண்ணி கடாய் வச்சுக்கோங்க. கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் காஞ்ச பிறகு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் வெந்தயம் சேர்த்து நல்லா பொரிச்சிக்கோங்க. இது கூடவே வந்து 5லேருந்து 6 பல் பூண்டு, 2 பச்சை மிளகா நீட்டு வாக்கில் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்க வெங்காயத்தை இது கூட சேர்த்து நல்லா பொன்னிறமாக ஆகிற அளவுக்கு வதக்கிக்கோங்க. இந்த ஸ்டேஜில் வந்து கொத்தமல்லி கருவேப்பிலை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம பொன்னிறமாக ஆகிற அளவுக்கு நம்ம நல்லா பொரிச்சிக்கணுங்க. பொரிச்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா புளிக்கரைசலை நம்ம எடுத்து வச்சுருக்கோம். அந்த புளிக்கரைசலை நீங்கள் எடுத்துக்கலாம். நான் 50 கிராம் புளி எடுத்திருக்கேங்க. நீங்கள் எந்த அளவு சேர்த்துக்கிறீங்களோ புளி, நீங்கள் அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா பிசைஞ்சு வச்சுருக்க தக்காளியை வந்து இது கூட தனித்தனியாக நான் மிக்ஸ் பண்ணுறேங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா 5லேருந்து 6 ஸ்பூன் வரைக்கும் நம்ம மிளகாத்தூள் சேர்த்துருக்கோம். தேவையான அளவு உப்பு, இதெல்லாமே சேர்த்து நல்லாவே வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. மிக்ஸ் பண்ணி விட்ட பிறகு வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு 3 நிமிஷம் வந்து கொஞ்சம் நல்லா கொதிக்கட்டும். ஸோ கொஞ்சம் நல்லா ஸ்பீடாக கொதித்த பிறகு வந்து பார்த்திங்கனாக்கா அதுக்கப்புறம் வந்து சிம்மில் வச்சு நம்ம ஒரு 20 நிமிஷம் கொதிக்க வச்சு எடுத்தீங்கன்னாக்கா நமக்கு திக்கான பதத்துக்கு வரும். இப்போ வந்து மீனை க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம். இந்த மீனை வந்து ஒன்று ஒன்றா எடுத்து குழம்புல ஆட் பண்ணிக்க வேண்டியதான். அவ்வளோதான், நம்மளுடைய ஹோட்டல் ஸ்டைல் meen kulambu ready ஆகிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுனாக்கா லைக் பண்ணிவிட்டு, கமெண்ட் பண்ணிவிட்டு, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.